வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
இதை எங்க தமிழ் கட்ட போறீங்க? ஆ, கை வலிக்குது, கம்பி வெட்டுது. இப்படிதான் தொங்க போகுது. இது பூ பூத்தா அழகா இருக்கும். இது பாருங்க, இந்த பூ பாருங்க தனியா. இந்த
இந்த பூ தான் அது இருக்க போகுது. அது சரி தமிழ் இருக்கு இருக்கு.
ம்
இந்த கேண்டியன் டான்ஸ். இல்லை இல்லை, நான் எதுக்கு பூ காட்ட சொன்னேன்னா, ஏற்கனவே நம்ம காட்டியிருக்கோம்.
ம் ம்
எதுக்கு நான் சொன்னேன்னா, இப்போ இது இந்த செடி அதுதான் காட்டுறதுக்கு. அந்த அந்த எல்லோ ஃப்ளவர், இந்த இந்த ஃப்ளவர் தான் தொங்க விட போகிறோம் நம்ம.
ஆ ஆ அதுதான்.
அதை காட்டுறது தான். எத்தனை செஞ்சுருக்கீங்க தமிழ்? இது
பத்து பதினொன்று.
பதினொன்று இருக்கா? அந்த பாருங்க, இதுதான் இப்படி கட்டி வச்சிருக்கு, கம்பி வச்சு கட்டி வச்சிருக்கு.
இதை கட்டிட்டு தமிழ் இந்த மாதிரி புல்லு மாதிரி இருக்குது இந்த செடி பாக்கிறதுக்கு. இதுல இருந்து குச்சி குச்சா கதிர் கதிரா வந்து மொட்டு வந்து பூ வருது.
இதுக்கு மண்ணே தேவையில்ல. இதுக்கு
இதுக்கு மண்ணு தேவையில்ல, இந்த தேங்காய் மட்டையிலேயே வளரும். வேர் பாருங்க எவ்வளவு வேர் இருக்கு. இதெல்லாம் இங்க வந்து விற்பாங்க நர்சரியில, பயங்கர விலை, ஐநூறு ரூபாய் அப்படி இருக்கும் அந்த செடி, ஒரு செடி.
ஒரு செடியா?
வெட்டினது வரி வரியா இருக்கு.
அழகா இருக்குல்ல வெட்டது.
ட்ரிம் பண்ணது நல்லா வெட்டி விட்டு. இங்க பாருங்க இந்த செடியோட கிழங்கு சைஸ பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. எல்லாம் இந்த மார்ச் ஏப்ரல்ல நல்லா பூ பூக்குது.
இதெல்லாம் லில்லி சார், லில்லி ஃபேமிலி சார் அது.
ம் போறோம்.
இது வந்து இப்போ கட்ட போகிறாங்க. இது எங்கெங்கே முடியுமோ அங்கெல்லாம் கட்ட போகிறாங்க. இப்போ பார்ப்போம் தமிழ் எங்கே கொண்டு போகிறாங்க பார்ப்போம். அது இந்த மாமரத்தில் கட்டி விட்றதுக்கு இது நல்ல ஐடியா, அழகாக இருக்கும் அது.
அழகா இருக்கும்ல பூ பூத்தா நல்லா இருக்கும்.
தமிழ் வேணால் கம்பியை கூட கொஞ்சம் பெருசாக்கி விட்டுலாம்ல,
ம் சரி சரி.
போதுமா அது?
கொஞ்சம் வளர்ந்தோடனே பெருசாகி.
ம்,
இந்த இதுல ஒண்ணு கட்டணும்.
இப்போ மரத்தில் இங்கே கட்டி விட்டாச்சு. இது அழகாக இருக்குது. அடுத்தது இதில் தமிழ்
இதுல ஒரு பூ பூத்துருக்கு பாரு. இப்போ இதுல காய் வருமா?
ம் ஆமாம், தெரியல, வந்தால் நல்லா இருக்கும் அது.
ஈஸியா இருக்கும் எடுக்க.
ஆமாம், கீழே பூத்துருக்கு. நாலு இது பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பார்ப்போம், அப்படியே வாட்ச் பண்ணி பார்ப்போம் நம்ம.
நல்லா நல்லா இருக்கு.
இது
வேற கலர்ஸ் கூட எடுத்து இந்த மாதிரி பிரிச்சு கட்டலாம்ல.
ஒன்று ரெண்டு அடுத்தது இதில்
தமிழுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன்.
அதில் ஒரு செடி சின்னதாக இருக்கு, போதுமா தமிழ்? அது
வந்துடும்.
வந்துடும் அது வேர் பிடிச்சிடும்.
வேற இருக்கு தானே உங்களுக்கு.
தமிழ் அது மூவ் பண்ற மாதிரி வைப்பா. ஆ அப்படிதான்.
தள்ளி விட்டாச்சு, அதால் வாங்கிக்க வந்துச்சு. ரைட், போதும், இது போதும்.
அதுல விட்டு.
இங்க பாருங்க, நல்ல கலர், லைட்டா ஒரு ஒயிட் பிங்க் எல்லாம் கலந்து செம்ம அழகா இருக்கு. இது பாருங்க, இதுல பாருங்க, நல்ல அழகான கலர். இப்போ இதுல அப்படியே தண்ணி ஊத்தலாம்.
ம்
இதுதான் போல பிஞ்சு பலாக்கா. நேத்து உருண்டு எங்கேயோ பள்ளத்துக்கு போயிடுச்சு, கண்டுபிடிச்சி எடுத்தாச்சு. இன்னைக்கு வெட்ட போறோம் இதை.
இது கொத்த தேவையில்லையே.
இந்த பீஸ் பீஸா வெட்டணும் தமிழ். இதை வச்சு புளி குழம்பு இன்னைக்கு செய்ய போறாங்க.
இது இது அது மட்டும் வெட்டணுமா இதையும்?
இதை வந்து தோலை சீவிட்டு ஒரு கட்டம் கட்டமா, இது வந்து வெஜிடேரியன் மட்டன்னு சொல்லுவாங்க, மட்டன் மாதிரி சைஸ்.
ஆ கறி வெட்டுற மாதிரி. ஆ இவ்வளோ பால் வருது.
ஆமா, பால் அதில் வரணும். ஏய் பார்த்தேன், நேற்று தானே மட்டன் பிரியாணி சாப்பிட்டோம், அதனால இன்னைக்கு வந்து வெஜிடேரியன் மட்டன்
வெஜிடபிள் கத்தி மொட்டையாக இருக்குது, மொக்க கத்தி
ம்
காமிச்சது.
காலை ஓட்டிக்கிறாங்க.
இது சமைக்கலாம்னு நினைச்சி வெட்டணும், ரொம்ப பிஞ்சா இருக்குது. இன்னைக்கு இதை சமைக்க முடியாது, வேஸ்ட்.
பெஸ்ட்.
பைனாப்பிள் வெட்ட போறேன். நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தது. அது வெட்டும் போது வீடியோ எடுக்கல, இப்போ நான் கட் பண்ணும் போது எடுக்கிறேன். நல்லா பாருங்க. இப்போ இதை கட் பண்ணி நட்டுட்டா திரும்ப ஒரு செடி வளரும். இந்த இதை நட்டுருவோம் அப்படி.
மஞ்சள் கலர் வேணுமா? நல்லா ஸ்வீட்டாக இருக்குது, நல்ல ஸ்வீட்டு. கொஞ்சம் கூட அந்த பைனாப்பிளோட புளிப்பே இல்லை, ரொம்ப இனிப்பாக இருக்குது.
என்ன பண்ணுறீங்க?
வெள்ளரிக்காய் அவிக்க போகிறேன்.
நெல்லிக்காய் ஊறுகாவா?
ஊறுகாய் அச்சாறு போட போகிறேன்.
அச்சாறு.
ம்
ஏலக்கண்ணி, அச்சாறு எப்படி போடுறது?
ஓ மொதல் கழுவிடுவேன்.
ம் ம் சத்தமாக சொல்லுங்கள்.
கழுவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் அவிப்பேன்.
ம் ம் ம்
அவிச்சிட்டு கொச்சி அது கட்டத்தூள் அது போட்டு உப்புத்தூள்
ம் ம் ம்
அது கொஞ்சம் போட்டு மறுக்க சீனி கொஞ்சம் போடணும் ஓரளவு போட்டு நல்லா வச்சு எடுக்கிறேன்.
ம் ம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்களே.
விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்கள் சின்ன வயசுலலாம் ஸ்கூலுக்கு போகிற காலத்துலலாம் சாப்பிட்ருக்குறீங்களா?
நல்லா சாப்பிட்ருக்கோம்.
ம்
நல்லா பிடிச்ச சாப்பாடு இது.
ஸ்ரீலங்காவில் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்களா இது?
இதான் எங்கேயும் பஸ்ஸில் கூட போகையில் சாப்பிட்லாம்.
ம்
வெளியில் இறங்குனா இது கொஞ்சம் வச்சுக்கிட்டு போனால் நல்லா சாப்பிட்லாம்.
ம் இந்த ஜூ பக்கத்தில் அங்கங்கே எல்லா இடத்துலையும் விற்பாங்களா இது?
ஆ எங்கேயும் கொண்டுக்கிட்டு போனாலும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு போகலாம். பஸ்ஸில் கூட போகலாம் சாப்பிட்டுட்டு.
ம் ம் அப்போ அந்த அச்சாறு எப்படி போடுவீங்க? இந்த கேரட்டு, பீட்ரூட், அந்த கொச்சிக்காயெல்லாம் போட்டு.
அது பப்பாளிக்காய், கேரட், போஞ்சி, சின்ன வெங்காயம் அதை போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறணும்.
ம் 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 ம்
ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தண்ணி இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கிறணும்.
ம் அந்த முருங்கை மரத்தில் போய் ஏதோ ம்
அதுக்கப்புறம் முருங்கைப்பட்டை ஒன்று சீவி அதுவும் கடுகு கடுகு ஓரளவு கடுகு பேஸ்ட்டு கொஞ்சம் செஞ்சுக்கிறணும்.
ம் கடுகு பேஸ்ட்டு. ம்
செஞ்சு அதை கரைக்கணும். இதில் இது விநாயகிரியில் விநாயகிரியில் கரைச்சி இந்த இதெல்லாம் நல்லா கழுவி காய வச்சு தானே வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
அப்புறம் அதுக்கப்புறம் அதில் கொட்டணும்.
அதில் ஊறிட்டுருக்கோம்.
அதில் ஊறிக்கிட்டு இருக்கும் நிறைய நாள். ஆனால் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும்.
ம்
நம்ம சாப்பிட்ற நேரம் எடுத்து வச்சு சாப்பிட்லாம்.
ம்.
சரி, பரவாயில்ல, வந்த பிறகு அதை எடுத்துருவோம்.
குக்கரில் ரெண்டு சத்தம் வச்சாச்சு, நல்லா வெந்திருக்குது.
ம் ம்
இது போட போகிறேன் சினிமா. இப்போ கட்டாது தூள்
கட்டர் தூள், சில்லி பீஸ்
போடுறேன்.
ம்
ரெண்டு கரண்டி, ரெண்டு ஸ்பூன்.
ம்
அப்புறம் சீனி ஒரு, நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்க சினிமா?
ம் அதிகமாக வேணாம் சீனி.
சீனி ரெண்டு ஸ்பூன் போதுமா?
நீங்கள் அன்னைக்கு போட்ட மாதிரியே போடுங்க.
ரெண்டு ஸ்பூன். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுறேன்.
ம் டேஸ்ட்டு சொல்லுங்கள். ம் செஞ்சவங்களே ஃபஸ்ட்டு சாப்பிடணும். ம் எடுங்க. ம்
எடுங்க.
ம் சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். விஜயா முகத்தை
நல்ல டேஸ்ட்,
நல்ல இனிப்பா இல்லை காரமா?
நல்ல காரமாக இனிப்பாக இருக்குது சார்.
ம் ஏன் அவங்க முகம் ஏன் அப்படி கோணுது?
நல்ல டேஸ்ட்டாகவே இருக்குது.
நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம் சரி. ம்
நீங்களும் சாப்பிட்டு பாருங்களேன் எல்லாரும்.
ம் இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஏன் முகம் அப்படி மாறி? உரப்பு சாப்பிட முடியாது. ம் சரி. அந்த அச்சார் இருக்குதுல்ல, கேரட் கொச்சிக்காலாம் போடுவீங்களே, அது எந்த மாதிரி சோறுக்கெலாம் சாப்பிடுவாங்க?
ஓ ஓ ஓ அது வெள்ளை சோறு சும்மா அந்த ரைஸ் கூட சாப்பிட்லாம்.
ம் ம் ம்
ரைஸ் கூட கொஞ்சம் வச்சு சாப்பிட்லாம். மற்றபடிக்கு சும்மா அந்த பிரியாணிக்கெல்லாம் சாப்பிட இயலாது, சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது. அது நல்லா புளிப்பாக காரம் இருக்கும்ல.
புளிப்பாக காரம் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
சாப்பிட்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மாதத்துக்கு கூட.
ம்
மண் முட்டியில் போட்டுக்கிறணும்.
அந்த பானையில், மண் பானையில்.
ப மண் பானையில் போட்டு வச்சுக்கிறணும்.
ம்
அதை நல்லா கட்டி வச்சுக்கிட்டா நல்லா அதுக்கே வேறு ஒரு கரண்டி வச்சு நல்லா அழகாக சாப்பிட்டுக்கலாம்.
ம் ஏலக்கண்ணி, இப்போது இந்த ஊர் திருவிழா வருதுல்ல, அதை என்ன செய்வாங்க எப்படின்னு சொல்லுங்கள்.
ஆ எங்கள் ஊர் திருவிழா இப்போ நடக்க போகுது எட்டாம் மாதத்துல.
ம்
எட்டாம் மாதத்துல நடக்க போகிறதுல இங்கே அந்த இங்கே உள்ள பொடிங்கெல்லாம் சேர்ந்து நல்லதாக நல்லபடியாக செய்ய போகிறாங்க.
ம் ம்
அது அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் அதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
ம்
ஒவ்வொரு நா ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா காசு சேர்த்து வருவாங்க.
ம்
நாங்கள் கொடுக்கணும். கொடுத்து நாங்கள் ஒரு அன்னதானமாக்கி ஆக்கி போடுவோம். எல்லோரும் விருப்பப்பட்டவங்க செய்யலாம்.
எல்லாரும் சேர்ந்தா?
எல்லோரும் சேர்ந்து விருப்பப்பட்டவங்களும் செய்யலாம்.
ம்
யார் விருப்பப்பட்டு அவங்கவுங்க சளியை செலவழித்து செய்யலாம்.
ம்.
செஞ்சு ஒரு பத்து நாளைக்கு போல் அது நடக்கும்.
ம். ம்.
அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும். பத்து நாளைக்கு விருப்பப்பட்டவங்க ச சமைச்சு போடலாம், அன்னதானமாக போடலாம், போட்டு எல்லாம் செய்யலாம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் எங்கள் கோயிலில் வேல் குத்துறாங்க.
எந்த சாமி?
அம்மன் அம்மன் சாமி அம்மன் கோயிலேருந்து வருவாங்க.
அம்மனா? ஆ. ம்.
அம்மன் கோயிலுக்கு கொண்டு போய் வைப்பாங்க.
ம்.
ஒரு அஞ்சு நாள் அவங்க விரதம் இருந்த மாதிரிக்கே இருந்து அஞ்சு நாள் அது நடக்கும்.
ம். ம். ம்.
அஞ்சு நாள் நடந்து அங்கேருந்து வந்து வேல் குத்துவாங்க.
ம்.
வேல் குத்துறவங்க வருவாங்க, வந்து வேல் குத்துவாங்க.
ம்.
வேல் குத்துறது எல்லாம் செய்வாங்க. செஞ்சு அதுக்கப்புறம் நாங்களும் எல்லாம் குளிச்சுட்டு அந்த டைமுக்கு எல்லாம் போவோம் கோயிலுக்கு. போயிட்டு இதெல்லாம் அந்த பதவியெல்லாம் செஞ்சு கொடுத்து எல்லாம் செய்வோம். செஞ்சு
விரதம் ஏதாவது இருப்பீங்களா அப்போ?
விரு விரதம் அவங்க தான் இருப்பாங்க. விரதம் இருக்கிறது தான் அஞ்சு நாள் அந்த அம்மன் கோயிலில்.
ம். ம்.
அஞ்சு நாள் அப்படி இருப்பாங்க. அஞ்சு நாள் ஏழு நாள் இருப்பாங்க. இருந்து அவங்கள கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் கோயிலில் எல்லாம் நடக்கும்.
சரி.
கோயிலில் நடக்கும். அதுக்கப்புறம் எங்களோட ஐயர் வர சொல்லுவாங்க.
ம்.
ஐயர் வந்து அவங்களும் இப்போ சேர்ந்து அந்த வேல் குத்துவாங்க. ஒரு இடம் போயிட்டு வேல் குத்துவாங்க. குத்தி அவங்கள கூட்டிகிட்டு வந்து நம்ம கோயிலுக்கிட்ட நம்ம கோயிலுக்கிட்ட எல்லாம் நடக்கும். அந்த நேரத்தில் நாங்கள்லாம் போயிட்டு அந்த பூஜையில் கலந்துக்கிடுவோம். பூஜையில் கலந்து நல்லா குளிச்சுட்டு எல்லாம் சேர்ந்து போய் கோ பூஜையில் செய்வோம். அது ஒரு ஐயர் இருப்பார் தானே, அவரோட சேர்ந்து எல்லாம் செய்வோம். நாங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் பழங்கள், வாழைப்பழம், எல்லா பழங்கள் அதெல்லாம் கொண்டுக்கிட்டு போவோம். தேங்காய் எல்லாமே சே சேர்த்து கொண்டுட்டு போவோம். பூஜைக்கு கொண்டு போயிட்டு எல்லாம் செய்வோம்.
ம்.
நேற்று தோட்டத்துலேருந்து அறுவடை செஞ்ச உக்ரசை, எல்லோ சப்போட்டா பழம் எல்லாமே மார்க்கெட்டுக்கு நாங்கள் அனுப்ப போகிறோம். அதனால் அவர் பேக் பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த மஞ்சள் பழம் பழுத்து வெடிச்சு இருக்குது, கையிலேயே வச்சுருக்குறாங்க. அதை மேலே ஃபஸ்ட்டு பழமாக வச்சா அங்கே மார்க்கெட்டுக்கு போகும்போது சாம்பிளுக்கு கூட கொடுக்கலாம். இது எப்படி போகுது, எப்படி வாங்குறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே வந்து தோட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது. சிட்டியில் இருக்கிறவங்க இதை ஒரு ஆச்சரியமான ஒரு வித்தியாசமான ஒரு பொருளாக தான் நினச்சி வாங்குவாங்க. இந்த பழம் எப்படி விலை போகுதுன்னு பார்க்கலாம். அதான் தமிழ் பேக் பண்ணிகிட்ருக்கிறாரு. நம்ம தோட்டத்துலேருந்து போகிறது உக்ரசையும் இந்த மஞ்சப்பழம் அப்புறம் வாழைப்பழம் போகுது. நம்ம வீட்டு தோட்டத்து பழங்கள் இதெல்லாம்.
உக்ரச பழம் உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நானும் இந்தியாவிலேருந்து வந்த புதுசில் இந்த பழத்தெல்லாம் எப்படி இவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்கன்னு பார்த்தேன். அதை பார்த்தா டேஸ்ட் பண்ணி பார்த்தா உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டான பழம் தான். நானே இப்போ விரும்பி விரும்பி சாப்பிட்றேன் இதை. அறுவடை செய்யும் போதே கொஞ்சம் எல்லோரும் அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுட்டே தான் இருந்தாங்க. இந்த தோட்டத்தில் இருக்கிற குட்டி பசங்கள்லாம் வந்து கேட்டு கேட்டு பறிச்சுட்டு போய் சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கலாம் நம்ம எப்படி விலை போகுதுன்னு. இன்றைக்கி மிளகாவும் அறுவடை செஞ்சாங்க, சுத்தம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் இருக்கிற சொத்தை பழுத்ததெல்லாம் தனியாக ஒதுக்கிட்டு உண்மையாக நல்லா பச்சையாக இருக்கிற காயை மட்டும்தான் மார்க்கெட்டில் விலைக்கு எடுப்பாங்க. பழுத்தது சொத்தெல்லாம் இருந்துச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால ரொம்ப க்ளீனாக பார்த்து தான் எடுக்கிறாங்க. இவ்வளோ பழம் ஏன் வந்ததுன்னே தெரியல. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் கமெண்ட்டில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன் இவ்வளோ பழம் வருது நடு நடுவில்னு. விடிய காலையில் ஒன்றே முக்காக்கெல்லாம் பேக்கிங் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சீக்கிரமாக மார்க்கெட்டுக்கு போகணும். தம்புள்ள மார்க்கெட்டுக்கு நம்ம மாத்தளையிலேருந்து போகிறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் ஆகிடும். காலையில் அங்கே போனால் தான் வியாபாரம் வேகமாக நடக்கும். வியாபாரிங்கெல்லாம் காலையில் வருவாங்க. அதனால தான் சீக்கிரமாக பேக் பண்ணி இங்கேருந்து போயிடணும். எல்லாத்தையும் கட்டி முடித்தாச்சு. முதல்ல நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து பறித்தது வாழைத்தாறு பழங்களெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டோன்னா அடுத்தது இதெல்லாம் ஏற்றிடலாம். எந்த விலைக்கு போகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி மழை இல்லை, வண்டி வந்துருச்சு. மூணு மணிக்கு வண்டி வந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் ஸ்டாண்ட்லேயும் ராலாமையும் ஏற்றிட்டுருக்குறாங்க. கங்காணி வந்து தோட்டத்தில் அறுவடை மட்டும் இல்லை, வண்டியில் இதெல்லாம் பேக் பண்ணி ஏற்றி அனுப்புகிற வரைக்கும் அவர் பொறுப்பு தான். விடிஞ்சிடுச்சு. காலையில் ஒரு மூன்றரை மணி இருக்கும் வண்டி கிளம்பிடுச்சு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.